Ambedkar, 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 Ambedkar.
Ambedkar பெயரை சொல்வது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா என்கின்ற கேள்வியை முன்வைத்து Say my name Ambedkar leads to heaven in the earth என்ற தலைப்பில் பேரலை மற்றும் யூடியூப் ரூட்டஸ் இணைந்து நடத்தும் சிறப்பு கருத்தரங்கம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் மற்றும் மில்டன் மைனர் இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கலந்து கொள்ளும் சிறப்பு கருத்தரங்கம் டிசம்பர் 25 காலை 11 மணிக்கு பெரம்பூர் பெரவள்ளூரில் உள்ள பிங்க் பேர்ல் பார்ட்டி ஹாலில் அனைவரும் வருக.
viduthalai part 1 பத்தி பேசும்போது நீங்களே சொன்னீங்க, எதிர்பார்த்ததை விட தாறுமாறான விமர்சனங்கள் வந்திருக்குது, அண்ணனே எதிர்பார்க்கல அப்படின்றது சொன்னீங்க. அந்த படத்தின் மீதான விமர்சனத்துக்கும் இந்த படத்தின் மீதான விமர்சனத்துக்குமான வித்தியாசம் என்ன?
என்னன்னா, அந்த படத்தை பெரும்பான்மையா எதிர்த்தவங்க இது முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் படமா இருக்கிறனால இந்த படத்தை வந்து போன படத்தை விமர்சனம் பண்ணவங்க கூட இந்த படத்தை வந்து
மலை, காடு, பனிமூட்டம், எப்படி அதை அத்தனை நாள் இருந்து எப்படி வேலை செஞ்ச? எனக்கு பார்க்கும்போது அங்க போக்குவரத்து வசதிகள் இருக்கிற மாதிரி தெரியல, எல்லாமே நடந்து ஏறி போற மாதிரி தான் இருக்குது. எப்படி போய் அங்க செட்டில் ஆனீங்க? அத்தனை பேர் இருந்து எப்படி வேலை செஞ்ச?
பெரிய உழைப்பு தான் இந்த படத்துல கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸும் கூட. அது மழை பெய்ய ஆரம்பிச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பெஞ்சா யாரும் எந்த இடத்துலயும் போய் ஒதுங்கிலாம் நிக்க முடியாது. அதுவும் இல்லாம அந்த அட்டைக்கடி உண்ணி கடி பயங்கரமா இருக்கும் இங்க. அந்த கடைசி ஃபைட் நடக்குதுல்ல, அது ஃபுல்லாவே அட்டையும் உண்ணியும் தான், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொடியெல்லாம் பிளர் பண்ணி காட்டியிருக்கிறாங்க.
அதுதான் ஏன்னு தெரியல, எல்லாமே இங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தான், தேர்தலில் நிக்கிற கட்சிகள் தான்.
ஆமா, தேர்தலில் நிக்கிறாங்க.
அதெல்லாம் நான் அதையும் மறைச்சிருந்தாங்க. அதெல்லாம் எதுக்கு மறைக்கிறீங்களே, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
vijay sethupathy பத்தி சொல்லுங்க, எப்படி வந்து இந்த காடுகள் மலைகள், அவரு அந்த நேரத்துல பிஸியா இருந்த டைம், அவரை சொல்லும் போதே சொல்லுவாங்க 23 படம் அவருக்கு வரிசையை காத்துட்டு இருக்குதுங்க அப்படின்லாம் சொல்லுவாரு. அவர் எப்படி இவ்வளவு நாள் அதுல இருந்தாரு, அவரால் இருக்க முடிஞ்சது?
நீங்க அந்த படத்துல பாத்தீங்கன்னா சேதனை செருப்பு போட்டுருக்க மாட்டாரு.
ஆமா.
முதல் நாள்ல இருந்து நீங்க கடைசி நாள் வரைய பாத்தீங்கன்னா அண்ணன் செருப்பே போடல. அந்த மலைக்குள்ள நடக்கும்போது செருப்பே போட மாட்டாரு. பொதுவா நீங்க பாருங்க, முதல் நடிகர்கள் இறங்கணும்னா கேட்கிற முதல் கேள்வி அதான், கேரவனுங்க. நானே அதான் கேட்பேன். தான் நடிக்கிறதும் இல்லாம தன் எதிர்த்தாப்புல இருக்கணையும் அந்த அது சேதன்ட்ட நான் ரசிச்ச விஷயம்.
தலைமைச் செயலாளர் ராஜீவ் மேனன் பத்தி சொல்லுங்க.
முதல் நாள்ல இருந்து அவர் நடிக்க ஆரம்பிச்சப்ப அந்த ஸ்பாட்ல இருந்த எல்லாருமே அவர் அந்த ரசிகராகவே ஆயிட்டோம்.
இளையராஜா வந்து உள்ள வரும்போது சொன்னாங்க, ஒரு வழக்கமா ஜிவியோட தானே பண்ணுவாரு, பார்ட் 1 பார்க்கும்போது கூட ஜிவி மாதிரி இல்லையேங்க, அந்த ஆக்ரோஷம் அதெல்லாம் இல்லையேங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை சொல்லுங்க, இளையராஜாவுடைய பங்களிப்பு.
வெற்றி சாருக்கு வந்து ரொம்ப நாள் விருப்பம், இளையராஜாவோட பெரிய ரசிகர்னு தன்னை அடிக்கடி சொல்லிக்கிறாரு. அதிகமா அவரோட பாட்டுலாம் கேட்பாரு. அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஒரு பெரிய ஆசை விருப்பம் இருந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு விடுதலையில தான் வந்து அவரோட ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனோம். உள்ள போனோம்னா அவருக்கும் இவருக்கும் இப்போ வந்து ஒரு பயங்கரமான இது ஒர்க் ஆகுது. ரெண்டு பேரும் அவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. அடுத்தடுத்த படங்கள்ல தொடருவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இயக்குனர் தமிழ், நடிகர் தமிழ், எது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது?
நடிகர் தமிழ் வந்து வெற்றி என்னை உருவாக்கி விட்டது தான். அவர் படத்துல நடிக்க வச்சாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா படங்கள் கிடைச்சி நடிக்க
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் இயக்குனர் தமிழ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தல.
இப்போ viduthalai 2 பார்த்தாச்சு. பார்த்து ரொம்ப ரொம்ப உற்சாகம். மக்கள்கிட்டே வந்து நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்குது. வழக்கமாக vetrimaaran படம் அப்படின்னாலே ஒரு பெரிய விவாதம் வந்து எதிர்பாராத இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து வருது. விவாதங்கள் தாறுமாறா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது படம் வெளியே வந்ததுக்கு பிறகு இந்த விமர்சனங்கள் குறித்து?
நாங்க உள்ளுக்குள்ள இருந்ததுனால எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருந்துச்சு, என்ன நிறைய தத்துவங்கள் பேசுறோமோ அப்படின்னு சொல்லி. எங்க குரூப்புக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போகும்ல, அதுவா அந்த படம் ரிலீஸ் ஆகும்ல, அந்த டிஸ்கஷன் பயங்கரமா போயிட்டே இருந்துச்சு. இது அப்படி இருக்கு, ஒரு சினிமா மொழியில இது இறங்குது இது இறங்குது அப்படிலாம் இருக்கும்ல. அதை தாண்டி எல்லாருமே ஒரு அச்சத்துலதான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு அது இல்லாம ஒரு அந்த விவாதங்கள் தான் படத்துக்கான பெரிய விளம்பரமாவே மாறி இருக்கு. அது அடுத்த எல்லாத்தையும் போய் படம் பார்க்க வைக்குது அப்படின்னு சொல்லும் போது அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு கதை வெற்றி அண்ணனை தவிர யார் எடுத்திருந்தாலும் இந்த உயரத்தை போய் இப்ப vetrimaaran மேல நம்பிக்கையில உள்ள வந்துடுறாங்கல்ல, அந்த உயரத்தை அண்ணன் மட்டும்தான் ஃபீல் பண்ணுவாரு. அந்த வகையில இது நடந்திருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதுல இப்ப நிறைய கோட்பாடு விஷயங்கள் பேசப்படுது, நிலைப்பாடுகள் வச்சு பேசப்படுது, முரண்கள், தத்துவ முரண்கள் அப்படிலாம் வருது. ஒரு இந்திய தேசிய விடுதலை, தமிழ் தேசிய விடுதலை, ஆயுத போராட்டம், அப்புறம் ஆமா, அப்படி எல்லாமே பல விஷயங்கள் ஒரு படத்துல இதை சொல்லும் போது இதை மக்கள் புரிஞ்சுக்குவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்ததா ஆரம்பத்துல?
அனிகிலேஷன். இதுக்கு கரெக்டா பதில் சொல்லணும்னா அண்ணன் தான் சொல்லணும். என்னன்னா, இது இந்த கேள்விகள் வந்து அவருக்குள்ள நிறைய இருந்துச்சு. ஆனா இதை பத்தின விவாதங்களை அவர் தொடர்ச்சியா வந்து நிகழ்த்திக்கிட்டே இருந்தார். ஸ்பாட்லயே நிகழ்த்துவாரு, விசயதன்ட்ட சொல்லுவாரு, சூரியன்ட்ட சொல்லுவாரு, நிறைய பேசுறோமே நிறைய பேசுறோமே நிறைய கருத்துக்களா சொல்றோமே, ஒத்துக்குருவாங்களா அப்படின்னு சொல்லி எப்போதுமே அவர் பரிசீலனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் செய்ய வேண்டியது நம்ம கடமை, நம்ம பொறுப்பு, இப்ப செய்யலைன்னா எப்பவும் செய்ய முடியாது, இதை நம்ம இருக்கும்போதே செஞ்சிருவோம் அப்படின்னு ஒவ்வொன்றா பேசி கொண்டு வந்ததுதான். ஒரு பெரிய உழைப்பு, பெரிய தைரியம் அதுக்கு தேவைப்படுது.
எனக்கு இதுல ஆச்சரியமா இருந்தது என்ன அப்படின்னா, களத்துல வந்து இப்ப இந்திய தேசிய அரசியலும் தமிழ் தேசிய அரசியலும் எதிர் எதிராக இருக்கிறாங்க. அது இல்லாம இப்ப தேர்தலில் நிற்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஆயுத போராட்டத்துல இருந்த அந்த பெரிய நக்சல்பாரி மூவ்மெண்ட் எதிர் எதிராக பகையாளிகளாகவும் இருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தரை கடுமையா விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. எப்படி இதெல்லாம் இணைச்சிங்க? எனக்கு புதிராவே இருக்குது. எனக்கு ஏன் முரணே தோணலை படம் பார்க்கும்போது? நம்ம இதெல்லாம் 10-15 ஆண்டுகள் இந்த விவாதங்களை நடத்தியிருக்கிறோம்.
முரணே தெரியல, ஒன்னோட ஒண்ணு இணக்கமா இருக்குது, கருப்பு சிவப்பு இணக்கமா இருக்குது, எப்படி அது?
நேற்று அழகா திரும்ப அண்ணன் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு. என்னன்னா, இந்திய அரசியல்ல இடதுசாரி வலதுசாரி ரெண்டு தாங்க. இதுல இடதுசாரியா யாரெல்லாம் இருக்கிறோமோ நம்ம எல்லாரும் இணைஞ்சு வேலை செய்யணுங்கிறது இங்க முக்கியமான அவசிய தேவையா இருக்கு. அவன் யாரா வேணா இருந்து போறான், ஒரு பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட், இவங்க கம்யூனிஸ்ட், இப்படி யாரா வேணா இருந்துட்டு போறான். நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. நமக்குள்ள முரண்டு இருந்தா கூட அவன் அப்படித்தான் இருக்கான், அவனுக்குள்ள 1000 முரண்டு இருந்தாலும் அவன் ஒன்னா வேலை செய்யறான். ஆனா நம்மளால இணைஞ்சு வேலை செய்ய முடியாத பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் வெற்றி நீங்க இணைச்சு ஒரு விஷயமா சொன்னதுல எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னாரு. இப்ப நானும் அதை தான் சொல்றேன், அப்படிலாம் இணைச்சு வேலை செஞ்சோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொல்றேன்.
இப்போ உங்களுடைய கேரக்டர் அமுதன் முதல் படத்துல பார்க்கும்போது நீங்க உங்களை பார்த்த உடனே சரி ஏதோ வெயிட்டான ரோல் இருக்கு போல இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமா வருவீங்கன்னு பார்த்தா அப்படியே சைலண்டா போயிடுச்சு. செகண்ட்ல வந்து பார்க்கும்போது கூட முதல்ல சும்மா பெருசா இல்லை, பின்னாடி அப்படியே ஆக்ரோஷமா படம் முழுக்க நீங்க எடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன திடீர்னு நடந்ததா இல்ல அது திட்டமே அதுதானா?
இல்ல, ஃபர்ஸ்ட் பார்ட்டோட எனக்கு முடிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட அண்ணன் எனக்கு முடிச்சிட்டாரு. நானும் நமக்கு முடிஞ்சு போச்சு விளக்கு அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் செகண்ட் பார்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது திருப்பி வந்து அண்ணன் தான் கூப்பிட்டு சொன்னாரு, உனக்கு செகண்ட் பார்ட்ல ஒரு ரோல் பண்ணலாம்டா அப்படின்ட்டு. அண்ணன் எனக்கு முடிச்சிட்டீங்களே அப்படின்னு கேட்டேன்.
மாத்திட்டு வந்துட்டீங்களா?
அது கூட கடைசியா தான் முடிவு எடுத்தாரு. நாங்க ஸ்பாட்டுக்கு, நான் எப்போதுமே அண்ணன் படம் ஆரம்பிக்கும் போது அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நீ மொட்டை போட்டுடா, நல்லா முடி வெட்டுறா, நல்லா மீசையை வலிச்சிடறா அப்படின்னு ஸ்பாட்ல வலிச்சுட்டு வந்து திருப்பி மீசையோட இருறாரு. அப்புறம் மீசையோட வந்து காமிச்சேன், இல்லடா மீசையை எடுத்துறா அப்படின்னாரு. திருப்பி மீசையை எடுத்தேன். அந்த முழு கெட்டப்பு காரணமே அவர் தான். அவர் ஏதோ மைண்ட்ல வச்சிருந்திருக்காரு, அதை வந்து ஸ்பாட்லயே செஞ்சு காமிச்சிட்டாரு.
மலை, காடு, பனிமூட்டம், எப்படி அதை அத்தனை நாள் இருந்து எப்படி வேலை செஞ்சேன்? எனக்கு பார்க்கும்போது அங்கே போக்குவரத்து வசதிகள் இருக்கிற மாதிரி தெரியல, எல்லாமே நடந்து ஏறி போற மாதிரி தான் இருக்குது. எப்படி போய் அங்கே செட்டில் ஆனீங்க? அத்தனை பேர் இருந்து எப்படி வேலை செஞ்சீங்க?
பெரிய உழைப்பு தான் இந்த படத்துல கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸும் கூட. அது ஒரு இடத்துக்கு போறோம்னா 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகும். மழை பெய்ய ஆரம்பிச்சு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பெஞ்சா யாரும் எந்த இடத்துலயும் போய் ஒதுங்கிலாம் நிக்க முடியாது. அங்க இருக்கிற ஏதாவது தார்பாய் எடுத்துக்கிட்டு தான் அப்படியே உட்காந்துருப்போம். ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல போயிடுச்சுன்னா மேலே ஏறினா வழுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரிட்டர்ன் பேக் ரூம் தான். இப்படிதான் இந்த படத்தோட டைம் நிறைய நாட்கள் ஆனதுக்கு அது ஒரு ரொம்ப காரணம்.
5 ஆண்டுகள் ஆயிருச்சு இல்லையா?
3, 3, 4, 4 ஆண்டுகள் அந்த டேஸ் ஷூட்டிங்ல அதிகமானதுக்கு அது பெரிய காரணம். ரொம்ப சேலஞ்சிங்கான படம் தான் இது. அது ஆனா அவர் சளைக்காம உட்கார்ந்து அதை எடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதுவும் இல்லாம அந்த அட்டைக்கடி உண்ணி கடி பயங்கரமா இருக்கும் இங்க. அதெல்லாம் பயங்கர. அந்த கடைசி ஃபைட் நடக்குதுல்ல, அது ஃபுல்லாவே அட்டையும் உண்ணியும் தான். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இத்தனை கதாபாத்திரங்கள் எப்படி ஒத்துழைப்பாங்க இவ்வளவு நாள், இத்தனை நாள்? இன்னும் சொல்ல போனா கதைகள் வந்து டெவலப் ஆகிட்டே போகுதுன்றாங்க. ஃபீல்டில் இருக்கும்போது விஜய் சேதுபதியோடைய இதெல்லாம் வந்து ஃபீல்டில் டெவலப் ஆனதுன்னு சொல்றாங்க. எப்படி அது நடந்தது?
எல்லாம் வெற்றி அண்ணன் படத்துல மட்டும் அந்த மேஜிக் நடக்கும். என்னன்னா, வெற்றி அண்ணன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னாலும் அவர் நடிகர்கள் வந்து அதை எல்லாத்தையும் சமரசப்படுத்திட்டு அந்த டேட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. அது இவர் படத்துல மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன். மற்ற படங்கள்லாம் நிறைய சிக்கல் வரும். அண்ணன் பொதுவா ஒரு ஆர்டிஸ்ட் வாங்கும்போது இத்தனை நாள் அப்படின்னு சொல்லி டேட் பண்ணி எந்த ஆர்டிஸ்டும் கொடுக்க மாட்டாங்க. இப்ப நான் ஒரு படத்துல நடிக்க போறேன்னு வச்சுங்களேன், எனக்கு முன்னாலே ஒரு சம்பளம் பேசுவாங்க.
எத்தனை நாள்? 15 நாளுங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணன் அப்படி யாருக்குமே டேட் சொல்ல மாட்டாரு. நடிக்கிறீங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த உரிமையோட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவரு அதை கொடுப்பாரு. இப்ப நம்ம வெளியில யாராவது நடிகர்கள் வந்து நம்ம சொல்லி நம்ம போய் கேட்டோம்னா, இல்லடா அவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு நிறைய சம்பளம் வாங்குறவங்க, அவங்கள கொண்டு வந்து உள்ள போட்டு கஷ்டப்படுத்த வேணாம், அது கஷ்டமா இருக்கும், அவங்களுக்கு பொருளாதார சிக்கலாக இருக்கும், நமக்கும் சிக்கல் இருக்கும், வேணாம் அப்படி அவருக்கு யாரெல்லாம் கம்போர்ட் ஜோன்ல இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அதை கொடுத்து அந்த மாதிரி ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பார். எல்லா படங்கள்லயும் அதான் நடக்கும். நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அண்ணன் படத்துல வந்தவங்களே திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருப்போம்.
ஆமா,
அது அங்கதான் நடக்கும், அண்ணன் நடக்கும்.
கேமராமேன் முதல் படத்துல வந்து முதல் பாட்டுல வந்து போலீஸா வர்றாரு, ரெண்டாவதுல வந்து அரசியல்வாதியா வர்றாரு. எனக்கு அது ஆனா உறுத்தலை, எதுவுமே உறுத்தலை, அது அப்படியே போயிருந்தது. இப்ப எனக்கு இந்த படம் பார்க்கும்போது வழக்கமான ஒரு படம் போல அது இல்லை. வழக்கமான ஒரு படத்துல வந்து நீங்க போலீஸ் நடவடிக்கை ஆக்சுவலா வந்து ஒரு ஆயுதம் தாங்கிய குழுவுக்கு எதிரான ஒரு இதுல வந்து முதலமைச்சருடைய ரோல் இருக்கும், அரசியல்வாதிகளோட ரோல் இருக்கும், மேடை பேச்சுகள் இருக்கும், எதிர்கட்சிகள் இருக்கும், சட்டமன்றம் இருக்கும். இதுல எதுவுமே அது இல்லை. முழுக்க முழுக்க அதிகார வர்க்கமே இதை டீல் பண்ணுது. எப்படி அதை எப்படி யோசிச்சிங்க? இதை
இப்ப விமர்சனமா வரும்போதும் சரி, நம்ம மேடைகள்ல விவாதங்கள்ல பேசுறதும் சரி, அதுதான் இந்த படத்தோட யூனிக் அப்படின்னு சொல்லி அவரு திருமுருகன் காந்தி பேசினாரு. அந்த ஒரு கலந்துரையாடல்ல நிறைய அதை பத்தி பேசினாங்க. அதுதான் வெற்றியனோட ஸ்பெஷல்னு நான் பாக்குறேன். அப்ப அவர் எந்த அளவுக்கு ஒரு படத்தை பண்ணும்போது அதுக்குள்ள உள்ள அரசியலை போய் எடுத்துட்டு வந்து அதை சொல்றாரு அப்படின்னு சொல்லி எந்த படம் பண்ணாலும் அதனோட கடைசி எட்ஜ் வரைய போறது இருக்குல்ல. எனக்கு நீங்க சொல்றீங்கல்ல, இது எதுவுமே எனக்கு எடுக்கும்போது புரியல, படம் பார்க்கும்போது கூட எனக்கு புரியல. அதுக்கப்புறம் அது விவாதமா பண்ணும்போது தான் ஆமா இல்ல, ஓ இப்படி ஒரு பார்வை இந்த படத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதே நமக்கே ரொம்ப தாமதமா தான் தெரியுது.
தலைமைச் செயலாளர் எல்லாம் முடிவெடுக்கிறாரு.
எல்லா முடிவும் எடுக்கிறாரு அப்படின்னு படமா பார்க்கும்போது நமக்கு அது ரொம்ப அழகா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது அது சார்ந்த நபர்கள் விவாதம் பண்ணும் போதும் அதை எழுதும் போதும் படிக்கும் போதும் அப்போ ஒரு ரொம்ப ஆழமா தான் இந்த கதையை யோசிச்சு எழுதிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு.
இல்ல சில மார்க்சிய வகுப்புகள்ல அரசுங்கிறது என்ன, அதிகார வர்க்கம் தான் அரசு, ஆளு வர்க்கம் அதிகார வர்க்கம், இப்படிதான் அரசியல் கட்சியோட ரோலுங்கிறது இருக்கும் போகும், இப்படிதான் பேசியிருப்பாங்க.
என்ன
ஆனா அது அப்படியே ஒரு மார்க்சிய பார்வையிலேயே அதை
பார்வையிலேயே அந்த படத்தை வந்து பண்ணி
சரி எப்படி அதை ப்ரிப்பேர் ஆனார் அவர் வந்து ஒரு பொதுவாக நமக்கு ஒரு இயக்குனர், நிறைய புத்தகங்கள் வாசிக்கக்கூடியவர், நாவல்கள் நிறைய படிப்பார், சிறுகதைகள் நிறைய படிப்பார், இப்படித்தான் நமக்கு தெரியும். ஆனா ஒரு அரசியல் கோட்பாடு நிலைப்பாடு சார்ந்த விஷயங்கள் இவ்வளவு டெப்தான ஒரு நாலேஜ் வளர்த்து
நிறைய நிறைய இந்த தோழர்களோட கலந்துரையாடல் பண்ணுவார். அதுலயே 2-3 தோழர்களோட பேர் போட்டிருப்பார். நிறைய ஒரு புத்தகம் படிக்கிறது மட்டும் இல்லை, நிறைய விவாதம் பண்ணுவாரு. ரொம்ப அது சார்ந்த தோழர்கள்ட்ட அதிகமா பேசுவார். எந்த படம் பண்ணாலும் அது சார்ந்த அதுல அறிவு பெற்றவங்களை கூப்பிட்டு பேசுறது, அவங்களோட ஒரு உறவு வச்சுக்கிறது, எதுனாலும் அவங்கள்ட்ட வந்து இது பண்ண அந்த மாதிரி அந்த விஷயங்களை நிகழ்த்துவார் அண்ணன். அது எந்த படமா இருந்தாலும் அதை ஆரம்பிப்பார், ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஆரம்பிச்சிருவாரு.
tamilarasan கலியபெருமாள், இதுல வந்து கலியபெருமாளுடைய ரோலை விட தமிழரசனுடைய ரோல் தான் அதிகம் பேசப்பட்டது. சொசைட்டிலேயே அவர் தான் ஒரு ஆர்மியை கையில வச்சு எல்லாமே செஞ்சார். ஆனா இதுல டிஎன் வந்து கூட தான் இருக்கிறார், ஆனா கலியபெருமாள் தான் லீட் எடுக்கிறார். எப்படி இது முடிவுக்கு வந்தது?
அது நேற்று திரும்ப கேட்டதுக்கு அண்ணனே பதில் சொன்னார். என்ன சொன்னார்னா, இல்ல அந்த பகுதி நாங்க பண்ணியிருந்தோம், அவருக்குன்னு 2-3 தனியா எடுத்தேனா, ஆனா என்னன்னா அது ஃபுட்டேஜ்ல வைக்க முடியல. ரெண்டாவது ரெண்டு பேர்த்தையும் போட்டு நம்ம குழப்பிக்க வேணாம், ஒரே ஃபோக்கஸ்ல போயிடுவோம், எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு ஆளா போயிடுவோம் அப்படிங்கிற இதுலதான் நான் வந்து அப்படி ஒண்ணு எழுதுனேன் அப்படின்னு நேற்று அண்ணன் பேசிட்டு இருந்தார்.
இப்ப இதுல சீனிவாச ராவ் அவருடைய பங்கை சொல்வதும் விதமாக கே கே அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வருது. அவர் கிஷோரை வந்து எப்படி அதுக்காக அவர் கரெக்டா பொருத்தமா இருப்பாருன்னு எப்படி நினைச்சீங்க?
இதுக்கெல்லாம் அண்ணன் தான் பதில் சொல்லணும். கிஷோர் சார் எப்போதுமே அண்ணனோட ஃபேவரட் ஆக்டர்ல ஒரு ஆள். நான் என் பார்வையிலேருந்து சொல்றேன், அண்ணன் பார்வையிலேருந்து சொல்லல. எப்போதுமே அவர் வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு உதாரணத்தை சொல்றேன். விசாரணையில வந்து ஒரு ஆடிட்டர் வந்து எங்களுக்கு வேணும், ரொம்ப நாளா சர்ச் பண்ற, இவர் பண்ணலாம் அவர் பண்ணலாம் இவர் பண்ணலாம் அவர் பண்ணலான்னு யதார்த்தமா ஒரு நாள் பேசிட்டு இருக்குமே, கிஷோர் சார் எப்படி இருப்பாரு அப்படின்னு கேட்ட ஒன்னு அண்ணன் டக்குன்னு சூப்பர்ரா, கரெக்டான சாய்ஸ்ரா, அவர் ஃபோன் பண்ணி அவைலபிள் இருக்கான்னு கேளுங்க அப்படின்னாரு. உடனே ஃபோன் பண்ணா இருந்தோம், உடனே கூப்பிட்டாங்க, உடனே ஆரம்பிச்சாரு, உடனே அதுக்குள்ள அப்படியே உள்ள.
அப்படியே உள்ள வந்துட்டாரு, இப்ப வரைக்கும் இருக்கிறாரு கூட.
அதே மாதிரி அவரும் வெற்றி சார் ஃபோன் வந்துச்சுன்னா எந்த படம் இருந்தாலும் அதை விலைக்கு வச்சுட்டு அண்ணன் படத்துக்கு டேட் கொடுத்துருவாரு. ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பெரிய இது இருக்கும். அப்படிதான் கிஷோர் சார் உள்ள வந்திருப்பாரு.
மஞ்சு வாரியர்லாம் ரொம்ப லேட்டா முடிவு பண்ணதுன்னு சொல்றாங்க. முதல்ல ஆரம்பத்துல இல்ல, அந்த லவ் சீக்வன்ஸ் எல்லாம் பின்னாடி முடிவு பண்ணது.
இல்ல இல்ல பின்னாடி முடிவு பண்ண கடைசியா படத்தோட இதுலதான் அவங்க எல்லாம் முடிவு பண்ணி உள்ள வர வச்சாங்க. அதெல்லாம் கடைசியா கொண்டு வந்தாங்க.
கென்னுடைய ரோல் சொல்லுங்களேன். கென்னுடைய அவர் ஆக்சுவலா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ இல்லையா?
ஆமா ஆமா
படம் ஆரம்பிக்கும் போது அவர் தான் ஹீரோ. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா பண்ணியிருக்கிறாரு.
பிரமாதம் பண்ணிருக்கான் தம்பி. நான் அன்னைக்கு அவன் சொல்றான் அவன் ஹீரோ மெட்டீரியல் தான் அப்படின்னு அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது கென்ன வந்து உண்மையிலேயே அவனுக்கு என்னன்னா அந்த கேமரா பயங்கிறது அவன்கிட்ட துளியளவும் இல்லை. அவன் எதிர்காலத்துல ஒரு பெரிய நல்ல நடிகனா வருவான் அவன்
சாதாரண பேட்டிகளில் பார்க்கும்போது ஒரு குழந்தைத்தனமா அப்படின்னு இருக்கிற அப்படியே இதுல அவ்வளவு ஆக்ரோஷம்,
இருப்பான். ஆனா பிரேம்ல நீங்க அவனை நிறுத்தி அவ்வளவு ஆக்ரோஷமா அவன் இந்த நுவான்சஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு அவன்கிட்ட, ஆச்சரியமா இருக்கு. அவன் முதல் படம் அசுரன்லயே அப்படிதான் பண்ணான் அவன். அவன் என்ன சொல்றது இல்ல, அவனுக்கு இந்த கேமரா அச்சம் பயம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ஃபிட்னஸ் நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கான், நல்லா ஆள் நல்லா இருப்பான், நல்ல ஸ்டஃப்பான பையன் அவன், பெரிய நடிகரா வருவான்.
இன்னொன்று சொல்லும்போது படத்துல வந்து நிறைய சீன்ஸ் வந்து கட் ஆயிருச்சு, அல்லது வந்து கண்டினியூட்டி இல்லை, சில நேரம் ஜம்ப் ஆகுது, சென்சார்ல விளையாடிட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்களே. எனக்கு இந்த படம் சென்சார்ல அலோவ் பண்ணதே ஆச்சரியமா இருக்குது. சிலர் வந்து சென்சார் கட்டை பத்தி பேசுறாங்க, எப்படி அனுமதிச்சாங்க?
உண்மை சொல்லணும்னா அதுவும் வந்து இந்த படம் வந்து ரொம்ப லாங் டைம்ல போய் சென்சார் வாங்கல. படத்தோட இறுதி கட்டங்கள் நெருங்கிட்டே இருக்கும்போது நான்லாம் படம் பார்த்துட்டு எப்படி இது அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்துட்டு இருந்தோம். நான் வந்து உங்க அரம்சையில ஜெகதீஷ் அண்ணன் இன்டர்வியூ கொடுத்தார்ல, அவரு ஃபோன் பண்ணி அன்னைக்கு காலையில அவங்க 11 மணிக்கோ 10 மணிக்கோ படம் பார்க்க உட்கார்றாங்க. நான் அண்ணன் ஃபோன் பண்ணி, அண்ணன் எனக்கு உடனே சொல்லுங்கண்ணே அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். சொல்லண்டா சொல்லண்டா அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டே இருக்காரு. அப்படியே போயிட்டே இருக்கு. நான் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். கரெக்டா ஒரு 3 மணிக்கு ஃபோன் அடிச்சாரு. அடிச்சு, தம்பி ஆயிடுச்சுடா, ஏ சர்டிஃபிகேட்டா. அப்பா என்ன சர்டிஃபிகேட்னாலும் கொடுங்க, அந்த படத்தை மட்டும் விடுங்க அப்படிதான் என் எண்ணம்லாம் அப்படிதான் இருந்துச்சு. நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தேன் அவர்கிட்ட. கரெக்டா 3 மணிக்கு அடிச்சு, தம்பி சென்சர் ஆயிடுச்சா, ஏசி. அப்பா சாமி ஆயிடுச்சுடா ஒரு வழியா அப்படின்னு. அது அவ்வளவு நெருக்கடியில போய் ஆகி இந்த படம் ரிலீஸ் ஆகி வெளியே வந்தாலே எனக்குலாம் பெரும் மகிழ்ச்சி.
என்ன ஏதாவது விமர்சனங்கள் சொல்லியிருப்பாங்களா அவங்க?
அவங்க ஏகப்பட்டதை கட் பண்ணிட்டாங்க. அரசுங்கிற வார்த்தை, அரசாங்கங்கிற வார்த்தை அதெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. நிறைய மொழிகள் பேசுறோம்ல, அந்த பிராமின் பாசையில பேசுறதெல்லாம் கட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய அப்படின்னு. அதுக்கு இவங்கெல்லாம் என்னன்னா எது வேணாலும் எடுத்துக்க, படத்தை மட்டும் விடு, மெயினா இருக்கிற பிளாட்டை கட் பண்ணிடாத அப்படின்னு மட்டும் வச்சு.
கொடியெல்லாம் பிளர் பண்ணி காட்டியிருக்கிறாங்க.
அதுதான் ஏன்னு தெரியல, எல்லாமே இங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தான், தேர்தலில் நிக்கிற கட்சிகள் தான்.
ஆமா, தேர்தலில் நிக்கிறாங்க.
அதெல்லாம் நாங்க பார்க்கும்போது எல்லா கொடியுமே இருந்துச்சு. படத்துல பார்க்கும்போது அதுல தீகா கொடியே இருக்கு, அதையும் மறைச்சிருந்தாங்க. அதெல்லாம் எதுக்கு மறைக்கிறீங்களே, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
இப்ப சின்ன பசங்க வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, அப்புறம் என்ன தாராளமா.
ஆக்சுவலி சின்ன பசங்க தான் இந்த படம் பார்த்துருக்கணும். நான் ஒண்ணுன்னா ஒரு ஆயுத போராட்டத்தை கைவிட்டு இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புறாங்க. மக்கள் என்ன பார்வை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த வழியில இருந்து நம்ம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பயணத்துல இருந்து அவங்க நம்மளோட அரசியல் பயணத்தை துவங்குவோம்னு
கடைசியில கே சொன்னதை தான் அவர் கடைசியில சொல்லி முடிக்கிறார்.
முடிக்கிறாரு. அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே. என் பையன் கேட்கிறான்னா அவனுக்கு அந்த நான் பதில் சொல்றது மூலமா அவன் ஒரு அரசியல் தெளிவு பெறுவான்ல. இப்படியே அந்த படத்தை வந்து குழந்தைகளும் எல்லாரும் பார்க்க வேண்டிய, பார்த்து இருக்க வேண்டிய படமா இருந்திருக்கணும்.
நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது, ஒரு விமர்சனமாவும் சொல்றாங்க, இவ்வளவு கதாபாத்திரங்கள் இருக்குது, இது எப்படி இதை வச்சு மேனேஜ் பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, எதுவும் சும்மாலாம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது, ஒரு ரோல் இருக்குது. ஒருத்தர் ரகசியமா உள்ள இருந்து தகவல் சொல்றவரா இருக்கிறாரு. எப்படி இத முதல்ல மூளைக்குள்ள எப்படி வந்துச்சு இதெல்லாம்?
இது வந்து ஒரு ஒரு பெரிய படம். இது எழுதுனது பெருசா எழுதிட்டார் அண்ணன். அதுக்கப்புறம் எடுத்தது நிறைய வந்ததுனால இப்ப என்னன்னா எல்லாத்தையும் ஒரே விஷயத்துல சுருக்கி வைக்கும் பொழுது எங்களுக்கு அதுல கதையா பார்ப்போம், அதுல இருக்கிற டிராமா ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். இதுல வந்து நிறைய கேரக்டர் வெளியவும் போயிருக்கு, சில கேரக்டர் புதுசா உள்ளேயும் வந்திருக்கு. அப்ப டிராமா ஒர்க் அவுட் ஆகிற எல்லா கேரக்டரையும் கொண்டு வருவோம். அது வந்து திரைமொழியில பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி ஒன்றும் அதிகமா வந்தது மாதிரி தெரியல. வெளியில இருக்கிற பார்வைங்களுக்கு வந்து அது அதிகமா இருந்திருக்கு அப்படின்னு பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
Vijay Sethupathi பத்தி சொல்லுங்க, எப்படி வந்து இந்த காடுகள் மலைகள், அவரு அந்த நேரத்துல பிஸியா இருந்த டைம், அவரை சொல்லும் போதே சொல்லுவாங்க 23 படம் அவர் வரிசையை காத்துட்டு இருக்குதுங்க அப்படின்லாம் சொல்லுவாரு. அவர் எப்படி இவ்வளவு நாள் அதுல இருந்தாரு, அவரால் இருக்க முடிஞ்சது?
நீங்க அந்த படத்துல பாத்தீங்கன்னா சேதனை செருப்பு போட்டுருக்க மாட்டாரு.
ஆமா,
முத நாள்ல இருந்து நீங்க கடைசி நாள் வரைய பாத்தீங்கன்னா அண்ணன் செருப்பே போடல. அந்த மலைக்குள்ள நடக்கும்போது செருப்பே போட மாட்டாரு. அதெல்லாம் பெரிய ஆச்சரியம். பொதுவா நீங்க பாருங்க, திடீர்னு நமக்கு அவசரமா வருது, நம்ம எங்க போய் ஒதுக்குறது? முதல் நடிகர்கள் இறங்கணும்னா கேட்கிற முதல் கேள்வி அதான், கேரவனுங்க. நானே அதான் கேட்பேன். ஆனா அதெல்லாம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவரும் எங்களோட நடந்துருவாரு, எங்களோட உட்காந்துருப்பாரு, எங்களோட சாப்பிடுவாரு. அதை விட என்னன்னா அவ்வளவு அப்படி ஒரு நடிகை, ஒரு பெர்ஃபார்மர்லயும் சரி, ஒரு சீனை வந்து ஹோல்ட் பண்றதுலயும் சரி, நான் அடிக்கடி சொல்லுவேன், அண்ணே நான் அடிக்கடி உங்களை வந்து பயங்கரமா ரசிக்கிறேன், உங்களை வந்து ஃபாலோ பண்றேன் அப்படிலாம் சொல்ல சிரிப்பாரு. அவர் என்னை எதிர்த்தாப்புல நடிக்கிறவங்களை பயங்கரமா என்கரேஜ் பண்ணுவாரு. அவர் உள்ள வந்த உடனே என் பேர் சேது, உங்க பேரு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அறிமுகம் வைக்கிறாரு. எல்லாத்துக்கும் தெரியும் சேது யாருன்னு. ஆனா அறிமுகப்படுத்திக்கிடுவாரு. அறிமுகப்படுத்திட்டு இது பண்ணிட்டு அதே மாதிரி எதிர்த்தாப்புல நடிக்கிறவங்ககிட்ட ஒரு பெரிய உரையாடலை டக்குன்னு நிகழ்த்துவாரு. அப்புறம் என்ன பண்றீங்க, என்ன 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 எங்க பசங்க எத்தனை பேரு, அப்படியா சூப்பர், இதுக்கு மேல என்ன படம் பண்ணீங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர், ரைட்டு. அப்புறம் நடிச்சு முடிச்ச உடனே திருப்பி என்கரேஜ் பண்ணுவார், நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் சேதனம் கூட ஒரு நடிகனை ஈஸியா கனெக்ட் பண்ணிடும். தான் நடிக்கிறதும் இல்லாம தன் எதிர்த்தாப்புல இருக்கணையும் அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல அண்ணன் வச்சுக்கிறாரு. அது சேதன்ட்ட நான் ரசிச்ச விஷயம்.
தலைமைச் செயலாளர் ராஜீவ் மேனன் பத்தி சொல்லுங்க. ஆக்சுவலா ஏதோ செஞ்சு கொண்டு வந்த மாதிரி ஒரு தலைமைச் செயலாளரை செஞ்சு கொண்டு வந்துட்டாங்களா?
ராஜீவ் மேனன் சார் நான் முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லை. இவர் தான் ராஜீவ் மேனன் கூட எனக்கு தெரியாது. அன்னைக்கு நடிக்க வந்தப்போ உள்ள வந்தப்போ சொன்னாங்க இவர் தான் ராஜீவ் மேனன் சார். ஓ அப்படியா, பெரிய கேமராமேன் சார் அப்படின்னு பெரிய டேரக்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். முதல் நாள்ல இருந்து அவர் நடிக்க ஆரம்பிச்சப்ப அந்த ஸ்பாட்ல இருந்த எல்லாருமே அவர் அந்த ரசிகராகவே ஆயிட்டோம். அவ்வளவு இயல்பான, அவ்வளவு எனக்கு அவர் தான் ஃபர்ஸ்ட் படம் நொறுக்கிட்டாரு. யாருமே எதிர்பார்க்கல. ஒருவேளை வெற்றி அண்ணன் எப்படி அவரை சூஸ் பண்ணாரு, எப்படி அவரை பேசினாரு. மொத அவருக்கு எடுத்த சீன் வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஒரு தலைமைச் செயலர் மீட்டிங் இருக்கும், அதுதான் நான் சரியா நினைக்கிறேன். அந்த அந்த சீன் தான் முதல் தான் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். மிரட்டிட்டாரு. அப்ப சார் அண்ணன்ட்ட வந்து கேட்டா அவரே சூப்பரா பண்றாரா அப்படின்னு போயிட்டாரு. பிரமாதமா ஆர்டிஸ்ட். தமிழ் சினிமாவுக்கு ஒரு வரம் அவர். இப்ப
இது இன்னொரு விமர்சனம் சொல்லப்படுது, எம்ஜிஆர் காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள் அதை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணியிருந்திருக்கலாம்ல. ஏற்கனவே வந்து வட சென்னையிலலாம் அதெல்லாம் ஓப்பனாகவே கொடியை காட்டியிருக்கிறாங்க, கட்சிக்காரங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணி ஓப்பனாகவே காட்டியிருக்கிறாங்கல்ல. இதுல ஏன் அதை மிஸ் பண்ணிட்டாங்க? ஏன்னா தேவாரம் தான் வந்து நிறைய என்கவுண்டர்லாம் செஞ்சது அப்படின்னு. ஆக்சுவலாக அதுதான் ரொம்ப எம்ஜிஆர் தான் அடக்குமுறைகளை வந்து அதிகமாக செஞ்சது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை ஒரு விமர்சனமா சொல்லலைன்னா கூட ஒரு காட்சியாக கூட வச்சிருந்திருக்கலாம்லான்னு ஒரு விமர்சனம் வருது.
இங்க வந்து நிறைய, அதாவது எல்லாத்தையும் ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுதான் இந்த படம். அப்புறம் அவரை மட்டும் எதுக்கு இதுல போய் எதிர்முனையா போய் நிறுத்தணும், அவரும் இந்த சமூகத்துல பங்களிப்பு செஞ்சிருக்காருங்கிற அடிப்படையில அவர் தவிர்த்திருக்கலாம்.
ஒரு படத்துக்காக
அண்ணன் அவரை போய் எதிர்முனையில் நிறுத்தணும், இதுல நம்ம எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு தான் முத ஆரம்பிச்சாரு. அதுல ஒரு ஆளை மட்டும் தனியா நிறுத்த விட நடிச்சிருப்பாரு.
இளையராஜா வந்து உள்ள வரும்போது சொன்னாங்க, ஒரு வழக்கமா ஜிவியோட தானே பண்ணுவாரு. ஆக்சுவலா பார்ட் 1 பார்க்கும்போது கூட ஜிவி மாதிரி இல்லையேங்க, அந்த ஆக்ரோஷம் அதெல்லாம் இல்லையேங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனா ரெண்டாவதுல வந்து உள்ள வந்துட்டாரு.
பயங்கரமா மிரட்டிட்டாரு.
ஆமா, அப்படி வந்துட்டாரு. அதை சொல்லுங்க, இளையராஜாவுடைய பங்களிப்பு.
இளையராஜா என்ன சொல்றது, அவர் எப்போதுமே இளையராஜா தான் நமக்கு எல்லாத்துக்குமே. வெற்றி சாருக்கு வந்து ரொம்ப நாள் விருப்பம். அவர் வந்து இளையராஜாவோட பெரிய ரசிகர்னு தன்னை அடிக்கடி சொல்லிக்கிறாரு. அதிகமா அவரோட பாட்டுலாம் கேட்பாரு. அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஒரு பெரிய ஆசை விருப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு விடுதலையில தான் வந்து அவரோட ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனோம். உள்ள போனோம்னா அவருக்கும் இவருக்கும் இப்போ வந்து ஒரு பயங்கரமான இது ஒர்க் ஆகுது. ரெண்டு பேரும் அவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. அடுத்தடுத்த படங்கள்ல தொடருவாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அந்த அளவுக்கு பாண்டிங் ஆயிடுச்சு.
அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. அவரோட நெருங்கி போறதுங்கிறது ரொம்ப சிக்கலானதெல்லாம் வெளியில சொல்றதெல்லாம் உண்டு.
சொல்றாரு, பர்சனலாவே நாங்க நிறைய பேசிக்கிறோம்.
பர்சனலா பேசுகிறோம் இல்ல, மற்ற இயக்குநர்கள் வந்து நெருங்கவே முடியல அப்படிங்கிறதான் சிக்கலாவே இருந்துச்சு.
அவர் அந்த உயரத்துக்கு போயிட்டாரு.
போயிட்டாரு, அவரை போயிட்டு நெருங்க முடியாது, கேட்க முடியாது அப்படின்னா அப்படியே அது எல்லாமே வெற்றி உல்டாவா நடந்துச்சு இங்க. அதனால அடுத்தடுத்த படங்கள்ல அவர் தொடர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
கடைசியில விஜய் சேதுபதியுடைய இறப்புக்கு பிறகு உங்களை வந்து ஒரு ஜீப்ல கொண்டு போய் மலையில வந்து அப்படியே தள்ளி விட்டுட்டு போற மாதிரி ஒரு சீனு. நான் பார்க்கும்போதே பயமா இருக்குது. அவ்வளோ பெரிய பள்ளம், நீங்க அந்த பக்கம் இருக்கிறீங்க, எப்படிதான் அதை எடுத்திருப்பீங்கன்னு நான் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன். எப்படி கயிறு கட்டி இழுத்துருப்பாங்களா, என்ன செஞ்சிருப்பாங்க, இப்படி ஒரு ரிஸ்க் தேவையா அப்படிலாம் கூட யோசிச்சு எப்படி எடுத்தீங்க?
நான் அண்ணன் எடுக்கும்போது நான் எப்படி யோசிச்சேன்னா, நான் பக்கத்துல இருக்கிற சூரியன் இந்த மாதிரி கம்போசிஷன்லாம் அவர் தாங்க யோசிக்க முடியும். மலை உச்சியில போய் அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு கம்போஸ் பண்ணணும்னு அப்புறம் தாங்க யோசிப்பாரு அப்படின்லாம் சொல்லுவேன். அது எடுக்கும்போது அது ஒரு 50-60 அடி பள்ளம் தான் அது.